திருச்செந்தூருக்கு என்ன சிறப்பு? எனக்கு ஜோதிடம் தெரியுங்க, நான் ஜோதிடம் படித்தேன். நிறைய பேருக்கு ஜோதிட பரிகாரமா நான் கோவில் பரிகாரம் தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப புதுசு புதுசா ஜோதிடர்கள் பரிகாரம் சொல்றாங்க. பணம் சேரணுமா, சிவப்பு கலர்ல பர்ஸ் வைங்க, இது பரிகாரங்க. நாலு மில்லியன் வியூஸ், எத்தனை பேர் சிவப்பு கலர்ல பர்ஸ் வாங்கினாங்கன்னு தெரியல. ஒரு ஜோசியர் சொல்றாரு, குரு சரியில்லைன்னா திருச்செந்தூர் போகாதீங்க. சொல்லலாமா? திருச்செந்தூர் மகிமையையும் திருச்செந்தூர் முருகனுடைய மகிமையும் தெரியாத ஒருவன் தான் அப்படி சொல்லுவான். குரு சரியில்லைன்னா திருச்செந்தூருக்கு வரலாம், திருச்செந்தூருக்கு போகாதன்றது பரிகாரமாங்க. என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தவர் சொன்னாரு, குரு சரியில்லை அதனால திருச்செந்தூர் பக்கம் போயிடாதீங்கன்னு ஜோசியர் சொன்னாரு. சரி, வேற என்ன பரிகாரம் சொன்னாருன்னு, ஒரு குடம் வாங்கி உடைங்க சரியா போயிடுன்னு சொன்னாரு. ஒரு குடத்து மேல இருக்கிற நம்பிக்கை, உடைஞ்சு போற குடத்து மேல இருக்கிற முரு நம்பிக்கை எங்க முருகன் மேல இல்லாம போச்சா மக்களுக்கு? மக்கள் விழிப்போட இருங்க. முருகனை கையெடுத்து கும்பிட்டா எவ்வளவு பெரிய தலை எழுத்து மோசமா இருந்தாலும் மாறும். நான் சொல்லல, அருணகிரியார் சொல்றேன்.